அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க நம்ம வந்து Lemon சாதமும் கூடவே நான் வந்து பயிர் சட்னி உருளைக்கிழங்குலாம் சேர்ந்து காமிக்கிறேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க Lemon சாதத்துக்கு பயிர் சட்னி உருளைக்கிழங்கு சாப்பிட்டா. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த சாதத்தை வந்து நான் வந்து ஒன்றுக்கு ரெண்டு தண்ணி வச்சு குக்கரில் வேக வச்சு உப்புலாம் போட்டு வேக வச்சு எடுத்து மூணு விசில் விட்டு நான் எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள் சாதம் எப்படி இருக்குது பாருங்கள், பஞ்சு போல் இருக்கும். ஒன்று ஒன்றும் ஒட்டாமல் இருக்கும் பாருங்கள், இப்படி தான் இருக்கணும். இப்போ வந்து நல்லெண்ணெய் ஒரு ஸ்பூன் ஊற்றுறேன். தாளிக்கிறதுக்கு வேறு எண்ணெய் ஊற்றணும். இப்போ நான் வந்து சும்மா அந்த இதில் சாதத்தில் போட்டு பெசரி வைப்போம். இப்போ நல்லா மணமாக இருக்கும். குழிக்கரண்டி போடாதீங்க, போட்டாக்கா உடைய ஆரம்பிக்கும் சாதம். ஃப்ளாட்டாக உள்ளது கரண்டி இருந்தாக்கா அதில் செய்யுங்க. மெதுவாக எடுக்கணும். ஆயில் இன்னும் கொஞ்சம் ஊற்றுறேன், நல்லெண்ணெய் ஊற்றுறேன். நல்லா கிளறிடுவோம். அப்போ தான் சாதம் வந்து குழையாமல் இருக்கும். பக்கத்தில் வச்சு இப்போ வந்து நம்ம தாளிக்கிறதுக்கு பார்த்துருவோம். இன்னொரு சட்டி வச்சுருக்கேன். இதில் ஆயில் கொஞ்சம் கூட ஊற்றிக்கணும். வரமிளகா போட்டிருக்கேன். கடுகு போடுறேன். நல்லா வெடிக்கட்டும், கடுகு வெடிக்கட்டும். கடலப்பருப்பு பாருங்கள், ஒரு மேஜை கண்டி இருக்குது, அது போடுறேன். கடலப்பருப்பு கொஞ்சம் கூட போடணும், ஃப்ளேவர் வரும் நல்லா. உளுத்தம் பருப்பு ஒரு ஸ்பூன் இருக்குது, அது போடுறேன். வேர்க்கடலை வறுத்த வேர்க்கடலைங்க, தோல் எடுத்தது ரெண்டு மேஜை கண்டி போடுறேன். நல்லா வறுத்துக்குவோம். வேர்க்கடலை அவசியம் இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். பச்சை மிளகா ஒன்று நீளமாக வெட்டி வச்சுருக்கேன், அதையும் போடுறேன்.
இது பாருங்கள், நான் பொடி செஞ்சு வச்சுருக்கேன். இது எல்லாத்துக்கும் எனக்கு யூஸ் பண்ணிக்குவேன். முழு மிளகு, முழு ஜீரகம், முழு மல்லி, வரமிளகாய் எல்லாம் போட்டு நான் சட்டியில் வறுத்து நான் வந்து நுணுக்கி வச்சுருக்கிறேன். அரைச்சி வச்சுருக்கேன் மிக்சியில். அதை வந்து Lemon சாதத்துக்கு, இப்போ புளி சாதம் எல்லாத்துக்கும் போடலாம். ரசப்பொடியாகவும் வச்சுக்கலாம். இதை பெருங்காயத்தூள் கொஞ்சம் போடுறேன். கருவேப்பிலை ஒரு கொத்து அதையும் போடுறேன். ஏற்கனவே சாதத்தில் நான் உப்பு போட்டு தான் வேக வச்சேன். இப்போ இதில் கொஞ்சம் பாவம் போடுறேன், உப்பு போடுறேன். லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். நான் போடுற வீடியோ நல்லா இருக்கான்னு லைக் பண்ணுங்கள். இப்போ Lemon பாருங்கள், பெரிய லெமனை ரெண்டாக கட் பண்ணி கட் பண்ணி நான் நாலு நாலு பகுதியாக நான் ஊற்றுறேன். ஃபுல்லாக வந்து வச்சு நம்ம புளிய முடியாது, ரெண்டாக கட் பண்ணி தான் நம்ம ஊற்றணும். நீங்கள் நாலு பழம் ஊற்றுறேன்னு பார்க்காதீங்க, ரெண்டு பழம் தான் நான் நாலாக கட் பண்ணி நான் ஊற்றுறேன். Lemon ஊற்றி கொதிக்க விடக்கூடாது. அந்த சூட்லேயே தான் நம்ம வந்து இந்த லெமனை புழிஞ்சு விடணும். அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் போடுறேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்காங்க. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள் Lemon சாதம். நம்ம வெளியில் எங்கேயும் போனால் கூட இது கிளறி எடுத்துகிட்டு போயிடலாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும். வடிச்சு வச்ச சாதத்தில் நம்ம இதை ஊற்றிடலாம். ஊற்றி நல்லா கிளறி விடணும். இந்த ஆழமான கரண்டி போட வேணாம், இந்த மாதிரி ஃப்ளாட்டாக உள்ள கரண்டியை பார்த்து போட்டுக்கோங்க. அப்போ தான் கிள கிளறதுக்கு நமக்கு வசதியாக இருக்கும், சோறும் உடையாது. பொறுமையாக நம்ம கிளறணும். எல்லா பக்கமும் வரா மாதிரி நம்ம கிளறணும்.
நல்லா மணமாக இருக்குங்க கிளறும் போது. எல்லா இடத்துலையும் கிளறியாச்சு. சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. சூப்பராக Lemon சாதம் ரெடி ஆகிடுச்சு. அடுத்து வந்து உருளைக்கிழங்கு சேர்த்து காமிக்கிறேன். ரொம்ப மேட்சாக இருக்காங்க உருளைக்கிழங்கும் பயிர் சட்னியும். இது ரெண்டும் இருந்தால் போதுங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பாடு, அவ்வளோ ட சூப்பராக இருக்கும். சட்டி வச்சுருக்கேன். ஆயில் கொஞ்சம் விடுறேன். கடுகு கொஞ்சம் போடுறேன், ஒரு ஸ்பூன் போடுறேன். பூண்டு பாருங்கள், இது வந்து நான் பூண்டு மட்டும் தான் நான் போடுறேன், வெங்காயம் போடல. இப்படி செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். பூண்டு வந்து நான் ரெண்டு மூணு பல்லு நான் நசுக்கி வச்சுருக்கிறேன். வெங்காயத்துக்கு வந்து நான் பூண்டு போடுறேன். இப்படி செஞ்சு பாருங்கள், அவ்வளோ மணமாக டேஸ்ட்டாக இருக்கும். கருவேப்பிலை ஒரு கொத்து போடுறேன். இவ்வளோ தாங்க, வேறு எதுவுமே நான் போடல. மிளகாத்தூள் ஒரு ஒன்றரை ஸ்பூன் போடுறேன். நல்லா கலந்து விட்டுக்குவோம். பூண்டோட மணம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. எப்போதும் வெங்காயம் தான் நம்ம போட்டு செய்வோம். அந்த வெங்காயத்தை வந்து நீங்கள் போட்டு செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும், மணமாக இருக்கும். நான் கழுவி வெட்டி வச்சுருக்கிறேன். மெலிசு பீஸ் பீஸாக கட் கட் பண்ணி வச்சுருக்கேன் உருளைக்கிழங்கு, அதை போடுறேன்.
நல்லா கிளறி விட்டுக்குவோம். அடி பிடிக்கும், அப்பப்போக்கி நம்ம க கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். தேவையான அளவுக்கு உப்பு போட்டலாம். கொஞ்சமாக நம்ம வந்து அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு ஒரு ஒரு ட்ராப் தண்ணி ஊற்றணும், ரொம்பலாம் ஊற்றிடக்கூடாது. மூடி போட்டு ஒரு நிமிஷம் வேக வைப்போம். வெந்துருச்சு பாருங்கள். நான் திருப்பி கிளறி விட்டுட்டு திருப்பி மூடி போட்டு வேக வச்சேன். நல்லா வெந்துடுச்சு. கொஞ்சம் அடி பிடிக்கும், அப்போ அப்போக்கி நம்ம கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். உருளைக்கிழங்கு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. அடுத்தது பயிர் சட்னி செய்கிறது காமிக்கிறேன். நான் செய்கிற பயிர் சட்னி வந்து ரசத்துக்கும் சூப்பராக இருக்குங்க, Lemon சாதத்துக்கும் நல்லாயிருக்கும், அதுக்கப்புறம் புளி சாதத்துக்கும் நல்லாயிருக்கும். பாருங்கள், தேங்காய் நாலு கித்து வச்சுருக்கேன். பூண்டு வந்து சின்ன பல் வச்சுருக்கேன். மிளகா பாருங்கள், சின்ன பீஸும் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், வர மிளகா. இது வந்து பாசிப்பருப்புங்க. நான் வந்து சட்டியில் வந்து வறுத்து வச்சுருக்கிறேன். Brown colour, light brown colour ஆற வரைக்கும் நம்ம வறுக்கணும். வறுத்தா தான் டேஸ்ட் கொடுக்கும், சும்மா செஞ்சால் நல்லா இருக்காது துவையல். இந்த மாதிரி இந்த கலரில் இருக்கணும் பாசிப்பருப்பு. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், அடிக்கடி செய்வீங்க நீங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். லைட் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நம்ம அதை வந்து வறுக்கணும். நம்ம சட்டியில் அரைச்சிட்டு வந்துட்டேன் பாருங்கள், இப்படி தான் இருக்கணும். தண்ணி ரொம்ப ஊற்றிடக்கூடாது, கொஞ்சமாக லைட்டாக தண்ணி ஊற்றி நம்ம அரைக்கணும். தயிர் சாதத்துக்கும் சூப்பராக இருக்குங்க இது, எல்லாத்துக்குமே இது மேட்ச் ஆகும். நாங்கள் ரசத்துக்கு கண்டிப்பாக இந்த ச துவையல் செய்வோம் நாங்கள். Lemon சாதத்துக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும், நீங்களும் செஞ்சு பாருங்கள், அடிக்கடி செய்வீங்க இதை.
வாங்க நம்ம நம்ம செஞ்ச எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. Lemon சாதம் அப்படி உதிரி உதிரியாக எப்படி இருக்கும் பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதே போல் துவையலும் செஞ்சுருக்கிறோம், பருப்பு துவையல் செஞ்சுருக்கிறோம். இதுவும் சூப்பராக வந்துருச்சு. உருளைக்கிழங்கும் செஞ்சுருக்கிறேன். ரொம்ப ரொம்ப மெச்சாக இருக்குங்க மூணுக்குமே. நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. Thank you for வாட்சிங்.